இது பசங்களுக்கு கொடுக்குறதா? இது இது கொடுக்குறதா?
இது டியூஷன் நடத்துறதுங்க, இது வந்து தப்பு கிடையாது.
இது கொடுக்குறதா?
டியூஷன்னா இது இது வந்து
ஆ, டியூஷன் உன்னை வார டியூஷன் வாத்தியாரா நீ? நீ வாத்தியாரா?
வாத்தியார் இல்லை, வாத்தியார் மட்டும் இல்லை, எல்லாருமே படிக்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க.
நீ வாத்தியாரா? வாத்தியார் ஐடி கொடுங்க, ஐடி கொடுங்க, ஐடி கொடுங்க, ஐடி கொடுங்க, ஐடி கொடுங்க.
பசங்களுக்கு ஒரு நல்லது சொல்கிறேன், அவ்வளோதான்.
இதெல்லாம் இது வந்து பசங்களை மதம் மாற்றம் தான் உங்களுக்கு வேலையா?
வா
பசங்களை அதுமாரி செய்யலை நாங்கள்.
உனக்கு தேவையில்லாத வேலைலாம் வரக்கூடாதுங்க. கிளம்புங்க, கிளம்புங்க.
அது எடுன்பா,
இதே பொழப்பில் இருக்கிறீங்க, தூக்கி உள்ளே வச்சுடுவேன்.
வா, என்னப்பா நீ சும்மாரம்பா.
பா எடுப்போம் ஃபஸ்ட்டு.
அது பயிலே போடுங்க.
உங்களுக்கு இதே வேலையா உங்களுக்கு?
இது டியூஷன்னா நீங்கள் தான் தப்பாக நினைக்கிறீங்க.
டியூஷன் உனக்கு வாத்தியார் தான் எடுக்கணும். டியூஷனு டியூஷன் வாத்தியார் தான் எடுக்கணும்.
வா இல்லை, ஊர்லேயே எடுக்கிறாங்க பாருங்க.
இங்கே இங்கே டியூ வாத்தியார் தான் எடுக்கணும். உனக்கு வேலை கிடையாது. கிளம்பு, கிளம்பு ஃபஸ்ட்டு. இதே மதம் மாற்ற வேலையை நடந்து நிற்கிறீங்களா?
இது டியூஷன் நீங்கள் தான் தப்பாக நினைக்கிறீங்க.
எது டியூஷன்?
மதம் ஆ ஆ மதம் மாற்றது வாத்தியார் நம்ம
இது டியூஷனா? டியூஷன் வாத்தியாரனே, வாத்தியார் ஐடி கொடு. எந்த ஸ்கூலில் வாத்தியார்னு? என்ன படிச்சிருக்குன்னு?
வா, கத்தாதப்பா.
நம்ம இல்லை, நம்ம ஊர்லேயே எடுக்கிறாங்க பாருங்க, அதுமாரி டியூஷன் தான் எடுக்கிறாங்க.
என்ன படிச்சிருக்க? என்ன படிச்சிருக்குன்னு? என்ன படிச்சு நீ வாத்தியார்? எந்த வாத்தியார்? எந்த ஸ்கூலில் வாத்தியார்?
வாத்தியார் மட்டும் இல்லை, வாத்தியார் மட்டும் எடுக்க மாட்டாங்க.
இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் வாத்தியாரா? வாத்தியாரானே, வாத்தியார்னு வாத்தியாரானே, அதை சொல்லுங்க.
ஊர்
நீ கிளம்புங்க பஸ்ஸு.
ஊரில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யணும்.
இதே பொழப்பில் இருக்கிறீங்க, வந்து மத மாற்றத்துங்க இது வந்துங்கண்ணே.
குழப்பம் இது
இதான் வேலையா இது? அசிங்கமா இல்லை உங்களுக்கு?
ஏன்னா என் பையனுக்கு ஜெபம் கொஞ்சம் எண்ணெய்.
ஆ, இது என்ன ஒரு அசிங்கமா இல்லை உங்களுக்கு? பொழப்பு கிடையாது உங்களுக்கு. இது ஒரு இந்த இடம் தெரியல உங்களுக்கு. நாங்கள் வரமா உங்களுக்கு மத மாட்டோம்? நீ வரல, நான் நீ வரல, நீ வரல.
மதம் மாற்றல பிரதர், நாங்கள் அது மாதிரி இல்லை,
அவன் குங்குமம் எடுத்தா, குங்குமத்தை வச்சுட்டு நீ பண்ணு.
மதம் மாற்றத்துக்கு இல்லை.
திருநூறு குங்குமம் எடுத்தா எடுத்துட்டு வா. நீ உள்ள வா.
வாப்பா தம்பி, அது கூட எடுத்துக்கோ.
எடுத்தா போயிட்டேன். அவன் திருநூறு குங்குமம் எடுத்தா எடுத்துட்டு வா. அந்த குங்குமத்தை எடுத்து வா, வச்சுட்டு உள்ள வா. எடு.
என்ன
இதே ஒரு பொழப்பில் இருக்கிறீங்க நீங்கள்.
தப்பா நினைக்காதீங்க, நல்ல
எங்க தப்பான எப்படி வர முடியும்? ஒரு இந்த இடத்துல
எல்லாம் என்ன ஒரு டியூஷன் பார்த்தோம் நாங்கள்.
எப்படி வர முடியுங்க?
அது
உனக்கு டியூஷன் எடுக்க சொல்ல, டியூஷன் எடுக்கிறதுக்கு உனக்கு ரைஸ் கிடையாது. வாத்தியாருங்க தான் எடுப்பாங்க. உங்களுக்கு என்ன வேலை?
ரஞ்சித் எடுத்து போயிட்டு இருக்காது.
கிளம்பு ஃபஸ்ட்டு.
பா, அம்மா கூட்டு போயம்பா கிருஷ்ணே.
இதே பொழப்பில் இருக்கிறீங்களா?
அதை குடிங்க. ஆ ஓகே, உட்காரு.
இதே பொழப்பில் இருக்க உள்ள தூக்கி உள்ளே வச்சாதான் உங்களுக்கு சரிப்பட்டு வரும். பல்த்து ஊருக்கு ஊரு சுற்றிக்கின்னு அதுக்கா தின்னு கிளம்பு. வாதியாரா வாதியார் எங்களுக்கெல்லாம் வாதியாரே தெரியாது. வந்திருக்கிறீங்க மத மாற்றத்துக்கு.
பா, நீ கம்முனா போயிடுச்சு.